Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களை தவிர்க்கவே முடியாத ஒரு தலைவராக மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகி, இப்போ அதிமுக நிர்வாகியாக இருக்கிற கல்யாண சுந்தரம் அவர்கள் சொன்னது ரொம்ப முக்கியமாக இருக்கு. சீமானவர்களை இப்போ எல்லா ஊடகங்களுமே புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானவர்களோட வளர்ச்சி பிடிக்காம இங்க இருக்கிற நிறைய பேர் செய்யறது தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில விஜய் அவர்கள் முதல்வராக அறிவிக்கப்பட்டு கொஞ்ச நாள்லயே மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சில ஊடகங்கள் மட்டும் நாலு முனை போட்டி அப்படின்றத முக்கியமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில சீமானவர்களை தவிர்த்துட்டு இந்த மாதிரியான ஊடகாரம் இல்லாம செயல்படுறது ரொம்ப கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சுந்தரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கல்யாண சுந்தரம் மேலும் சொல்லும்போது சீமானவர்களோட அரசியல்ன்றது தனக்குன்னு தனி இடத்த பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு, அவரை நீங்க தவிர்த்துட்டு இங்க தமிழ்நாட்டில் அரசியல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கல்யாண சுந்தரம் அவர்கள் விட்டுருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. கல்யாண சுந்தரம் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகினாலும் விலகினாரு, சீமானவர்களை அவர் திட்டி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனா நம்ம ராஜீவ்காந்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சும்மா சும்மா திட்டினே இருப்பாரு சீமானவர்களை. சீமானவர்களுக்கு காரணமே இல்லாம திட்டி, காரணமே இல்லாம நாம் தமிழர் தம்பிகள்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆளா வந்து ராஜீவ்காந்தி இருக்காரு. எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கட்சி விட்டு விலகிட்டாலும் அந்த கட்சியை பத்தி இழிவா பேசாம காளியம்மன் மாதிரியோ இல்லைன்னா வந்து கல்யாண சுந்தரம் மாதிரியோ இருக்கணும். ஆனா ராஜீவ்காந்தி மாதிரியோ இல்லைன்னா வந்து ஜெகதீச பாண்டியன் மாதிரியோ இருக்கக்கூடாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அப்படிதான் இவ்வளவு வருஷம் அரசியல் இருந்திருக்கு. பட் இப்பதான் கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதிமுக இருந்துக்கும் போது அதிமுக இருந்ததை பேச மாட்டாங்க திமுக வந்தா. அதே மாதிரி திமுக இருந்தவங்க அதிமுக போனா அப்படிதான் இருக்கும். ஆனா இப்பதான் இந்த மாதிரி ஜெகதீச பாண்டியன், ராஜீவ்காந்தி போன்றவர்கள் தான் கேவலமா நடந்து வந்துருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.